அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். இன்றைய வீடியோ தொகுப்பில் அகில உலகமும் புகழ்பெற்று அம்பை மாநகரை அரசாட்சி புரிந்து வரும் Ambai Urkadu Sudalai Madaswamy வரலாறு குறித்து பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் பகுதியில் அமைந்துள்ளது ஊர்க்காடு எனும் அழகிய ஊர். இங்கு சேதுராயர் குல ஜமீன்தார்கள் ஆண்டு வந்தனர். இவர்கள் ஊர்க்காடு ஜமீன் என்று அழைக்கப்பட்டனர். ஊர்க்காடு அருகேயுள்ள 18 ஊர்களையும் தன் கட்டுக்குள் வைத்து சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார்கள். ஊர்க்காடு சிவன் கோயிலை கட்டியவர் நெல்லில் முத்துவேந்த சேதுராயர் என்பவர். கோயிலின் மூலவரான சிவபெருமான் திருக்கோட்டியப்பர் என்று அழைக்கப்படுகின்றார். கேரளத்தில் மிகப்பெரிய மந்திரவாதியாக திகழ்ந்த மாகாளி பெரும்புலையன் சுடலைமாட சுவாமிக்கு பலிகள் கொடுக்க புலையன் வேண்டுதலுக்கு இணங்கி 1.75 நாழிகை சிமிழுக்குள் அடைபடுவதாய் வாக்கு கொடுத்தார் சுடலை மாடசுவாமி. அதன்படி சுடலை மாடசுவாமி அடைபட்ட சிமிழை ஆழ குழி தோண்டி மண்ணில் புதைத்தான் பெரும்புலையன். காலப்போக்கில் சில நாட்கள் கழித்து மழை வெள்ளம் வர அப்போது குழியிலிருந்து வெளியே வந்த சிமிழானது வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டு தாமிரபரணி ஆற்றின் வடகரையில் அந்த சிமிழ் ஒதுங்கியது. இந்த சமயம் ஊர்க்காடு ஜமீனை சேர்ந்த சிற்றரசர்களான சிவனானந்த சேதுராயரும் கோட்டிலிங்க சேதுராயரும் தாமிரபரணி ஆற்றில் குளித்து கொண்டிருக்க அப்போது அழகிய பிரம்பு ஒன்று வந்தது. அதன் கூடவே எலுமிச்சை கனி ஒன்றும் ஆற்றில் மிதந்து வந்தது. அவர்கள் இருவரும் பிரம்பையும் அந்த எலுமிச்சை கனியையும் எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு வந்தனர். பின் பூஜை செய்து அந்த எலுமிச்சை கனியையும் பிரம்பையும் பூஜை அறையில் கொண்டு வைத்தனர். சில நாட்கள் கழித்து ஊரில் ஆடு மாடு ஒன்று பின் ஒன்றாக இறந்தன. மக்களும் நோய் பிணியில் பாதிக்கப்பட்டனர். மழை இல்லாத காரணத்தால் வறட்சியும் நிலவியது. அவர்கள் ஜமீனிடம் வந்து முறையிட ஜமீனும் தங்கள் குலதெய்வமான திருக்கோட்டியப்பர் கோயிலுக்கு வந்து சிவபெருமானிடம், ஐயனே, ஊரின் நிலைக்கு காரணம் என்ன என்பதை காட்டு, தீமைகள் விட்டு விலகணும், நன்மைகள் வந்து சேரணும், திருக்கோட்டியப்பனே அதற்கு நீ அருள் புரியணும் என வேண்டினர். பின் அரண்மனைக்கு திரும்பினர். அரண்மனை வாசலில் பண்டார வடிவம் கொண்டு ஒருவர் வந்து, மன்னா, கவலைப்படாதே, சேர்மகாதேவியில் குறி சொல்லும் குரமகளை அழைத்து வந்து கேள் என்று கூறிச் சென்றார். திருக்கோட்டியப்பர்தான் வந்து அருள்மொழி கூறினார் என்பதை ஜமீன்கள் அறிந்தனர். குரமகளை அழைத்து கேட்கும்போது, மன்னர்களே, பிரம்பும் கனியும் எடுத்த இடத்தில் மும்மர இடுக்கில் ஒதுங்கியிருக்கும் ஒரு சிமிலி, அதை வடதிசை நோக்கி நின்று உடைத்தால் உண்மை தெரியும், நல்லது நடக்கும் என்று குறி சொன்னாள் குரமகள். பின் அந்த இடம் சென்று பார்க்கையில் சிமிழ் ஒன்று கரை ஒதுங்கியிருந்ததை கண்டனர். அதை வடதிசை நோக்கி உடைத்தனர்.
நெருப்பு வடிவில் ஒளி ஒன்று வெளிப்பட்டு அதில் கேரள மரபில் கொண்டையிட்டவாறு முறுக்கு மீசை, வீரப்பல்லு, வட்ட பொட்டுக்காரனாய் வலது கரத்தில் வீச்சருவாவும் இடது கரத்தில் பொந்தந்தடியும் ஏந்தியவாறு அப்பன் சுடலை மாடசுவாமி காட்சி தந்தார். எனக்கு இந்த இடத்தில் நிலையம் போட்டு வணங்கி வாருங்கள், உங்கள் ஊரையும் செழிப்படையச் செய்வேன் என்று கூறி, நீங்கள் வணங்கும் அந்த கோட்டியப்பன் ஈசனின் மைந்தன்தான் நான் என்று கூறி மாயமானார். அதன்பின் சுடலை மாட சுவாமிக்கு ஜமீன்தாரர்கள் கோயில் எழுப்பி கொடைவிழா நடத்தி வந்தனர். அவர்களை தொடர்ந்து வம்ச வம்சமாய் கோயிலை புதுப்பித்து வழிபாடு செய்து வருகின்றனர் அதன் வம்சாவளிகள். அகில உலகமும் புகழ்பெற்று அம்பை மாநகரை அரசாட்சி புரிந்து வரும் ஊர்க்காட்டு சுடலை ஈசன் வாசலில் வெற்றி விநாயகர், சிகிவாகனர் என்ற பெயரில் முருகப்பெருமான், காளி அன்னையவள், பேச்சி, பிரம்மசக்தி, முண்டசுவாமி, இசக்கி போன்ற தெய்வங்களும் இடம்பெற்று மக்களுக்கு அருள் புரிகின்றனர். தன்னை நாடி வருபவர்களுக்கு நாதனாய் நல் காவலனாய் இருந்து அருள் புரிகின்றார் ஊர்க்காட்டு சுடலை ஈசன். உச்சியில் குல்லா, உல்லாச நடை, அரையில் சல்லடம், 5 மணி கட்டிய வளையம், அரிவாள் வலது கையில், இடது கையில் பொந்தந்தடி, முறுக்கிய மீசை, சிவந்த கண்கள், வீரப்பல்லு, வட்ட பொட்டுக்காரனாய் என கம்பீர தோற்றம் கொண்டு தன் பக்தர்களுக்கான அடிமை பிள்ளைகள், அன்பு பிள்ளைகள் தனை அவர்களின் அலைக்குரலுக்கு ஓடி வந்து கண்ணீர் துடைப்பவராகவும் அவர்களை காத்து ரட்சித்து அருள் புரியும் நல் காவல் தெய்வமாகவும் தம் பக்தர்களை அச்சுறுத்தும் எந்த விதமான கொம்பனையும் சரி நோய் பிணிகளையும் சரி கருவறுக்கும் ஆங்கார தெய்வமாகவும் தம் பாதம் பணிவாருக்கு சகல சௌபாக்கியங்களை அள்ளித்தரும் அன்பு தெய்வமாகவும் ஐயன் ஊய்க்காட்டு சுடலை ஈசன் விளங்குகின்றார். ஊய்க்காட்டு சுடலை ஈசன் பொற்பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நம. நன்றிகள்.